என்ன நீயும் மறிக்காதே. கடவுள் கொடுத்த இந்த அற்ப வாழ்வுதானே இழந்து விடவும் நீ துடிக்காதே. ரோமாபுரி நகரம் ரத்த வெள்ளத்திலும் இந்த கதை உனக்கு தெரியலையா? ரோமாபுரி நகரம் ரத்த வெள்ளத்திலும் இந்த கதை உனக்கு தெரியலையா? இதை விட எடுத்து நான் உரைத்திட நீ என்ன சிறு பிள்ளையா? இனியும் வழிவிட உனக்கு கொஞ்சம் கூட மனம் இல்லையா?
ஐயா ஐயா
சீதை சிறையெடுத்த இலங்கை ராவணன் என்ன கதியான தெரியாதா? மாய மோகினியை கண்டு மோகம் கொண்ட பத்மாசூரன் கதை புரியாதா? சீதை சிறையெடுத்த இலங்கை ராவணன் என்ன நிலையான தெரியாதா? மாய மோகினியை கண்டு மோகம் கொண்ட பத்மாசூரன் கதை புரியாதா? இந்திர சந்திரன் இரண்டு பேருமே பெண்ணால் கெட்ட கதை தெரியாதா? இந்திர சந்திரன் இரண்டு பேருமே பெண்ணால் கெட்ட கதை தெரியாதா? இதை விட எடுத்து நான் உரைத்திட நீ என்ன சிறு பிள்ளையா? என்னையும் வழிவிட உனக்கு கொஞ்சம் கூட மனம் இல்லையா?
ஐயா ஐயா.
ஓய், யாரு நீங்க?
அடா பாவி,
இந்த அடர்ந்த கனகத்தில் வந்தது அல்லாமல் நான் தவத்தில் அமர்ந்திருக்கும் போது என் தவத்தை ஏன் கழிச்சீங்க?
நாங்கள் யாருன்னு சொன்னா விட்டுடுவோம், அவ்வளவுதானே.
சொல்லு.
நாங்கள் யார் தெரியுமா? தேவலோகத்தில் நாட்டியமாடக்கூடிய நாட்டியமாதர்கள். என்னுடைய பெயர் தான் அரம்பை.
அதான் உன் பேரு. போ போ போ.
அதேதான்.
ஏ, நீ உன் பேரு?
மேனகை.
ஆ, ஏ, நீ உன் பேரு?
ஊர்வசிடா
அதான் உன் பேரு. போ போ. ஏ, நீ உன் பேரு?
ஜிலோஜமிடா.
அதான் உன் பேரு. ஏங்க, இங்க வாயா. ஏங்க, அருமையான பேரு.
அருமையான பேரு.
இந்த மாதிரி பேரு எங்கேயுமே கிடையாது.
என்ன பேரியா?
ஒரு பேரியா சொம்பா.
சொம்பா?
நான்
ஏய்
ஆ ஐயோ என்னதா சொம்பு
கம்பாடா உன் காதல. டேய், நான் சொன்னதை திருப்பி சொல்லு.
ஏய், யாரு பேர் சொம்பா?
அதே ஏண்டியா அதே ஞாபகத்துல இருக்காது.
ஏய், யார் பேர் அந்த சொம்பு?
இருடா.
ஐ என்ன
ஏண்டிய அதே ஞாபகத்துல இருக்காது. மேல வந்துக்கிறேன், என்ன ஏன்டி மறந்துடுற?
பேர் சொல்றி
என்னதான் அவளை கொஞ்ச நாள் நான் கூட்டுன்னு போறேன்னு சொல்லிட்டு நான் நான் தான் அதுக்குள்ளேயே அவன் ஞாபகம் கம்னு இருக்க மாட்டான்.
சொல் சொல்லுடி சரி சொல்லு சொல்லுடி.
ஆம்படி அவன் பக்கத்துல இருந்தாலே அதே ஞாபகம் தான் அவனுக்கு.
என்ன உன் பேர் என்னதியா?
அப்பா அப்பா
சொல்லுடி உங்க அம்மா சொல்றி.
என் பேர் தானே ரம்பை.
ஆ ஆ ரம்பை.
ரம்பை.
ஆமாங்க. ஏன் நீ உன் பேர் சொன்னா?
டேய், ஊர்வசிடா.
ஆ உங்க பேர் தான் ஊர் நாச்சியா.
ஆமாப்பா, இப்போ ஊற வச்சு ரிப்பி காலையில இட்லி சுட்டு கொடுப்பாங்க, துண்டு வந்துரு.
ஆ அட பகப்பால என்ன சொன்னா?
ஊர்வசி.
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 மைண்ட் இல்ல.
ஏன் நீ உன் பேரியா?
மேனகை.
அடப்பாங்க அருமையான பேரு.
என்னடா அருமையான பேரு?
என்ன பேரியா?
என்ன பேரு?
அது பேர் தான் நூரிக்காய்.
ஏய் சி,
ஏய், நோடி காயா?
நோரிக்காய். ஆ ஓ ஆ
ஏய், மேனகை.
மேனகை.
மேனகை மேனகை. ஆ உங்க பேரு அருமையான பேருங்க.
ஏய், சின்ன பொண்ணு அரைக்கோளுக்கு மேல பொண்ணுங்க நாலு பேர்ல அவன் மட்டும்தான்.
ஏன்னா ஏங்க உங்களை சின்ன பொண்ணுன்னு அருமையான பேரு
ஏய், அவ கதை கேளுடா.
அருமையான பேரு.
யாருக்குமே வச்சிருக்க மாட்டாங்க.
டேய், அவ கதை கேளு, அவ பேர் என்ன கேளு.
நடி பேரியா?
என் பேர் தான்டா, அதை நானே சொல்லுகிறேன்.
ஏன்டி அரை கொடுக்குமா சொல்றீங்க?
ஆ சொல்றி. ஆ சொல்லு.
என் பேர் தானேங்க, என்னுடைய பேர் தான், என்னுடைய பேர் தான் திலோத்தமைடா.
ஆ ஆ ஏங்க கேட்டியா இல்லையா?
ஏய் பையா,
என்னடா?
ஓ
தேவலோகத்திலே ரொம்ப அடகுடமான பொண்ணு பொழுதாவா?
ஆமா ஆமா ஆமா. அவ பேர் என்னதியா? அவ பேர் தான் இலவசமா.
நீ அது மாதிரி வாடா.
ஆய், நாவடை நாக்க அரக்கா
யார் என்று சொல்லிவிட்டா வாங்க.
ஆ
திலோத்தமை.
அப்படி என்றால் தேவலோகத்தில் நாட்டியம் ஆடக்கூடிய அரம்பை மேனகை ஊர்வசி திலோத்தமை.
ஆமா,
ஆமா.
அப்படி என்ன அந்த தேவ இந்திர முன்பு ஆடி வருகிற நாட்டியம் முன்னாடி ஆடுங்க, அவங்கள விட்டுறேன்.
நாட்டியம்.
யார் முன்னாடியா மாடி?
ஏய், உன் முன்னாடி நாட்டியம்மா?
ஆ,
அடே நாக்கு பூச்சி மூஞ்சா.
நான் ஏங்க
ஏண்டி?
ஏண்டி
பாத்தியா?
ஆ
இவன் மூஞ்ச பாத்தியாடி?
என்ன மூச்சுக்கு யாரு அவனே சொல்றியா?
டேய்,
அவனே சொல்றியா?
என்ன என்ன என் மூஞ்சிக்கு என்னடியா?
இவன நாய் நாய்டி இவன்.
நாயா?
ஆமா.
நாயா
ஏண்டி
ஆ ஆ
நானா?
நாய் மட்டுமாடி பன்னீரி?
ஏண்டி பண்ணியா
யாரியா?
ஆமா.
ஏன்டி வாழை காணோம்?
ஏய், இருக்க பொண்டாண்டி.
ஆளு கருக்கிட்டாங்க.
வாழை இல்லையா?
ஆள் இல்ல.
ஆமாண்டி.
வாடி என்ன ஆனவோ, ஆடி என்ன ஆனவோ, என்ன ஆனவோ, ஆடி என்ன ஆனவோ. எங்க உக்காந்து மொத்த பேருமா? வாடி வாடி ஆ.
அடப்பாவி, ஆடோளம் பாடும் திங்களே, ஆகாயம் தேடும் திங்களே,
பாடும் தென்றலே ஆகாயம் தேடும் திங்களே வண்ண வண்ண பொட்டு கவா.
ஆலோலம் பாடும் திங்களே, ஆகாயம் தேடும் திங்களே, வண்ண வண்ண பொட்டி வச்சு சின்ன சின்ன பூ முடிக்கவா, துண்ணுகின்ற கண்ணங்களை சிந்துகின்ற தேன் எடுத்து வா. ஐயா ஐயா, பாவி, எங்க விட்டு அழகான பெண்கள் வராங்க பாரு.
ஏய் ஏ பையா ரவிடா, வாடா.
ஓய் ஆமா ஆமா ஆமா
இவனுங்களோட அழகான பெண்கள் எங்க வராங்களா?
அத பாருடா.
ஆமா வரட்டும்.
அவளுங்க வரும்போது வரட்டாது வரைக்கும் எவ்வளவு சுமோட எவ்வளவு குறைவு பூரா விடுவா.
நல்லா பாரு, டேய் பாரு.
நான் நல்லா பாருடா.
நான் பார்த்து நடிக்கிறேன்.
எங்க டேய், அதெல்லாம் என்ன பிடிக்கிற? அதுல ஏன் பிடிக்கிற?
டேய் நீ ஓட்டுடா.
ஓட மாட்டேன்டா, ஓட மாட்டேன்.
டேய், கீழே நல்லா குனிஞ்சு பாருடா.
நான் பாக்கட்டி போச்சு.
ஏ பையா, அவள எல்லாரும் அழகான பொண்ணுங்க வராங்களே, எல்லாம் வராங்களே, பாரு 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 பாரு.
அட யாரோ கம்யூனிட்டியா அங்க பொண்ணு வரல ஒண்ணு வரல.
ஏய் என்னடா என்னடா
தூரத்துல ஒரு ஆயா ஒண்ணுக்கு இருக்கு போது அத பாத்துங்கடா.
அவளுங்க வரும்போது வரட்டும், அது வரைக்கும் அவளுங்க நம்ம சும்மா.
மச்சான் ஆ எழுதிக்கிறீங்க. அவள் பறந்து போனாலே என்னை மறந்து போனாலே போகும்போது நான் தச்ச புடவையை என்கிட்டயே விட்டு போனாலே.
ஏய் அவளுங்க எங்க போயிருப்பாங்க எனக்கு தெரியும்.
ஆமாங்க தெரியும்.
உடனடியாக புறப்பட வேண்டும் தேவலோகம்.
ஆமா ஆமா ஆமா
அதற்கு முன்பதாக என்னுடைய அண்ணனை சந்திக்க வேண்டும். புறப்பட்டு வாரா.
ஈசா ஜெகதீசா யமையாலும் பரமேசா. ஈசா ஜெகதீசா எமையாலும் பரமேசா.
நித்தம் நித்தம்
ஈசா ஜெகதீசா எமையாலும் பரமேசா. பாம்பை உடையோனே புலி தோலை அணிந்தவானே.
ஓம் நம சிவாயம், ஓம் நம
ஏண்டா
யாரு?
துதிக்கும் கருணாகர கடவுள் ஜோதி மயமாக காட்சியளிக்கிறார்.
அப்படியே ஆகட்டும் ஆண்டவா, கண் விழித்து பார்க்கின்றேன். ஆண்டவா, என்னை ஒரு திவ்ய சொரூபமான காட்சி ஆண்டவா.
கண்டா கண்டா
உன்னுடைய திருவுருவ காட்சியை கண்ட அடியேன் தனியன் அந்த இறைவா தருவீங்க ஆண்டவா.
மழை என்று வாராமல் வெயில் என்று வாராமல் என் தினந்தோறும் சிவா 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 என்று என்னுடைய நாமத்தை துதித்துக் கொண்டிருந்தாயே, உனக்கு யாது வர வேண்டும்?
ஆம், எனக்கு வேண்டிய வரம் ஏழரை கோடி இந்திர மந்திர ஜாலங்கள், கோகிந்திர ஜாலம், பீதாம்பர ஜாலம், கூடு விட்டு கூடு வாயும் சக்தி, மாயா ஜாலம், மந்திர ஜாலம் என்று சொல்லும்படியான அனைத்து விதமான மாந்திரிக சக்திகளும் எனக்கு வரமாக வேண்டும் ஆண்டவா.
கண்டா, நீ கேட்ட வரத்தை என்னால் தர இயலாது.
யார்
ஏனென்றால் என் இடது பாகத்தில் உள்ள உமா பார்வதியாகப்பட்டவள் என்னிடம் சண்டை போட்டுக் கொண்டு மலையாளத்திலே மலையாள பகவதியாக காட்சியளிக்கிறாள்.
ஆகையா
அவளிடம் சென்று ஆடு கோழி பன்றி அவள் பொறி கடல் என்று சொல்லக்கூடிய அனைத்தும் என்று புதித்தால் கண் முன்னே காட்சி தருவார். வரத்தை அவளிடம் பெற்றுக்கொள்.
ஈசனத்தை ஓடி வந்த வரமதை கேட்டால் சக்தியை பிரிந்த வரமதை கொடுத்தால் கொடுக்கும் வரம் பலிக்காத. ஆகையால் நீ கேட்ட வரமதை நீ பெற வேண்டும் என்றால் தற்போதே நீ இமாச்சலத்தை விடுத்து மலையாளம் சென்று மலையாள பகவதியாக காட்சி கொடுக்கக்கூடிய மனைவி சக்தியினை கோரி துதித்தால் வேண்டிய வரமதை வரலாம் என்று ஈசன் உரைத்து விட்டார். புறப்படுகின்றேன் மேல் மலையாளம். தம்பியா,
அண்ணா, ஓடி வந்தீர்களே, வரவதை பெற்று விட்டீர்களா?
ஈசனால் வரமதை கொடுக்க முடியவில்லை.
கொடுக்க முடியவில்லை.
வேண்டிய வரமதை பெற வேண்டும் என்றால் புறப்பட வேண்டும் மலையாளம். புறப்பட
அப்படியாக
தாயே, மலையாளம் வந்துவிட்டோம். எனக்கு வேண்டிய வரங்களை கொடுக்க வேண்டும் அண்ணையா.
ஓம் பகவதியே ஓடி வா, ஓம் கண்ணகாளியே ஓடி வா. அம்மா, இந்த வழியில இருக்கிறவங்க ஏன் சொல்லுங்க, மொத்த பேர் கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. தூங்கி இருக்கிறவங்க கொஞ்சம் எழுப்புங்க, கொஞ்சம் சீக்கிரமா.